தனுசு ராசி நேயர்களே, உங்களுக்கு குரு பெயர்ச்சி எப்படி உள்ளது என்று பார்ப்போம். உங்கள் ராசிக்கு 7இல் குரு பகவான் வருகிறார். ஏழாம் பார்வையாக உங்கள் ராசி பார்ப்பது சிறப்பாகும். எடுத்த காரியங்கள் அனைத்தும் வெற்றி உண்டாகும். கணவன் மனைவி உறவில் பிரச்சனை இருந்தால் சுமூகமான உறவு ஏற்படும். உடல் நலத்தில் கவனம் தேவை. மேலும் உங்கள் தாய் தந்தை உடல் நலத்தும் கவனமாக இருக்க வேண்டும். குறிப்பாக உங்களுக்கு வயிறு சம்பந்தமான உபாதை வர வாய்ப்புள்ளது. உடல்நலத்தை நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். உங்கள் சொல்வாக்குக்கு மதிப்பு உண்டாகும். வேலை இல்லாதவருக்கு வேலை வாய்ப்பு உருவாகும். சொந்த தொழில் செய்பவர்களுக்கு முன்னேற்றம். வேலையில் உள்ளவர்களுக்கு ஊதிய உயர்வு, உத்தியோக உயர்வு போன்றவை நடக்க வாய்ப்புள்ளது. மேலும் அதிக பண வரவும் வர வாய்ப்புள்ளது. நீங்கள் இஷ்ட தெய்வம், குல தெய்வம் பள்ளி கொண்ட ரங்கநாதரை வழிபாடு செய்து பலன் பெறுங்கள். குரு வாழ்க, குருவே துணை.